ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Crownparadise. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான கோழியான ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எப்போதுமே ஒரே ஸ்டைலில் பண்ணாமல் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக, அது மட்டும் இல்லாமல் இது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செஞ்சுட்டு அடடா இவ்வளோ நாள் மிஸ் பண்ணிட்டோமே அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் உங்களோட இந்த ரெசிபியை ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கோழியானம் வந்து நம்ம முழுக்க முழுக்க நம்ம வந்து தேங்காய் எண்ணெய் நெய்யில் தான் பண்ண போகிறோம். ரீஃபைண்ட் ஆயிலோ நல்லெண்ணெயோ கிடையாது. பியூர் தேங்காய் எண்ணெய், அப்புறம் வந்து கீ. கீயும் வந்து கொஞ்சம் தரமானதாக பார்த்துக்கோங்க. நான் மூணு குழிக்கரண்டி அளவுக்கு நான் தேங்காய் எண்ணெய், அது கூட வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நெய் எடுத்திருக்கேன். நல்ல ஒரு பெரிய பல்லாரி நான் வந்து இப்போ இந்த சைஸில் வந்து நான் கட் பண்ணி நல்லா வந்து வதக்கிக்கலாம். நான் வந்து வெங்காயம் வந்து அந்த தேங்காய் எண்ணெயில் போட்ட உடனே ஒரு அரோமா வந்துச்சு பாருங்கள், வேறு லெவலு. இப்போது நெக்ஸ்ட்டு வந்து பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அது கூட வந்து பாண்டா லீஃப், அதாவது ரம்ப இலை நான் ஆட் பண்ணியிருக்கேன். ரம்ப இலை இல்லைன்னா நீங்கள் பிரிஞ்சி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியும் இல்லைன்னா பிரச்சனை இல்லை. அப்புறம் வந்து தாராளமாக ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் எடுத்திருக்கேன். அது கூடவே வந்து ஆணத்துக்கு தேவையான நான் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். கல் உப்பு தான் நான் எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் ஃபஸ்ட்டு கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, அப்புறம் பத்தலைன்னா நம்ம லாஸ்ட்டில் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வந்து மணக்க மணக்க வதக்கிக்கலாம். இது ம வதக்கும் போதே வந்து செம்ம ஸ்மெல்லு வரும். ஏன்னா அது கோக்னட் ஆயில் இல்லையா, ஸோ அதனால் வேறு லெவலில் ஸ்மெல்லாக இருந்துச்சு. இப்போ அது கூட ஒரு பெரிய பழுத்த தக்காளியை பொடியாக கட் பண்ணி அதையும் நல்லா வந்து வதக்கிக்கலாம். இதில் வந்து நான் பச்சை மிளகா சேர்க்க போகிறது கிடையாது. ஏன்னா வந்து நம்ம மிளகாத்தூள் தான் நம்ம சேர்க்க போகிறோம். இல்லை நீங்கள் பச்சை மிளகா கண்டிப்பாக வேணும் அப்படின்னா ஓகே, உங்கள் ஆப்ஷன், நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நான் வந்து ஒரு முக்கால் கிலோ அளவுக்கு நான் கோழி எடுத்து நான் வந்து நல்லா வந்து எண்ணெயிலே நான் வந்து நல்லா பெரட்டிக்கிறேன். க கோழியோட கலர் வந்து கொஞ்சம் சேஞ்ச் ஆகும், ஒரு ஒயிட் கலரில் வரும். அந்த அளவு வரைக்கும் நல்லா வந்து நான் எண்ணெயிலே வந்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போ நல்லா வதங்கினதுக்கப்புறம் இது கூடவே வந்து நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். மசாலா வந்து எண்ணெயில் படாமல் கோழி மேலேயே இருக்கிற மாதிரி தான் நம்ம பொரிச்சிக்கணும். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள், கறி மசாலா, அப்புறம் மிளகுத்தூள், அப்புறம் ஜீரகத்தூள், அப்புறம் சோம்புத்தூள், இது எல்லாமே வந்து நான் சம அளவில் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள் வந்து கொஞ்சம் தாராளமாகவே இருக்கணும். எப்போதுமே எல்லாத்துக்குமே வந்து நம்ம மஞ்சத்தூள் கம்மியாக சேர்ப்போம் இல்லையா, இப்போ இதில் வந்து அப்படி கிடையாது. மிளகாத்தூள் எவ்வளோ எடுக்கிறோமோ அதே அளவுக்கு தான் வந்து மஞ்சத்தூளும் எடுத்துக்கணும். நான் ஒன்று கொஞ்சம் நல்லா கலராக இருக்கணுங்கிறதுக்காக காஷ்மீரி மிளகாத்தூளும் அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இது கூட வந்து அரை டம்ளர் அளவுக்கு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து மிக்சி ஜாரில் அந்த ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி அந்த தண்ணியை தான் வந்து இப்போ நான் இதில் சேர்த்துக்கிட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சதுக்கப்புறம் நல்லா கொதி வந்து வாசம் வரும். அந்த ஸ்டேஜில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து நல்லா கட்டி தயிர் எடுத்துருக்கிறேன். ஒரு தண்ணியாக தயிர் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஒரு தாராளமாக ஒரு மூணுலேருந்து மூன்று டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மூணு முந்திரி பருப்பு, மூணு வந்து பாதாம் பருப்பு, அது கூட ரெண்டு கீத்து அளவுக்கு தேங்காய், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா, இது எல்லாத்தையுமே வந்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ அது நான் வச்சுருந்த ஏனத்துலேயே வந்து கொஞ்சம் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு அலசி அதையும் இது கூட சேர்த்துக்கிறேன். இவ்வளோ தான் நம்ம தண்ணி சேர்க்குறதே. இதுக்கு மேலே நம்ம தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா வந்து கோழிலையும் நல்லா தண்ணி விடும். இல்லை உங்களுக்கு வந்து இது பத்தாது, இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணியாக வேண்டாலும் தாராளமாக நீங்கள் அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கோங்க. ரொம்ப தண்ணி அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப தட தடன்ட்டு போயிடும். இப்போது நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டதுக்கப்புறம் உருளைக்கிழங்கை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். அது கூடவே மேலே ஒரு சின்ன வெங்காயத்தை இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி மேலே ஒரு கருவேப்பிலை கொத்து வச்சுட்டு மூடி வச்சுருங்க. ஒரு மூணு நிமிஷம் இருந்தாவே போதும். உருளைக்கிழங்கு வெந்தோடனே அது வந்து செட் ஆகிடும். இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளோதான். நல்லா ஆற ஆற இன்னும் நல்லா திக்னஸாக நல்லா க்ரீமியாக நான் உங்களுக்கு சூப்பரான கோழியானா கிடைக்கும். அவ்வளோதான். இது வந்து செய்கிறதும் ரொம்ப ஈஸி. ரொம்ப நேரம் வந்து வதக்கிறதுக்கு அதுக்கெலாம் தேவை கிடையாது. இது சீக்கிரமாக செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் இதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்துச்சு. பெஸ்ட்டு காம்பினேஷன் வந்து நான் கண்டிப்பாக வந்து சப்பாத்தி, ஒயிட் ரைஸ், அப்புறம் இட்லி, தோசை, அப்புறம் இடியப்பத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நார்மலாக எப்போதுமே செய்கிற மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக இந்த டேஸ்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் எங்களை ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.